ஆத்தாடி ஆத்தா, பெருக்கலான்னு தொடப்பத்தா பாதி தொடப்பம் தான் இருக்குது, மீதி தொடப்பத்தை காணோம். 2 நாள் ஊர்ல இல்ல, இந்த தொடப்பத்தை மண்ணில் வச்சுட்டு போயிட்டா செல்லு மொத்தத்தையும் அரைச்சி தின்னுட்டுடியம்மா. இந்த தொடப்பத்தை வச்சு நான் எப்படி பெருக்கிறது? என்னால குனிய கூட முடியல.
ஏண்டி ஏண்டி நீ ஏண்டி கஷ்டப்பட்டு பெருக்கிற? தொடப்பத்தை குறி, நான் பெருக்கிறேன். உன்னால குனியவே முடியல பாரு. அதுவும் சின்ன தொடப்பமா இருக்குது, கூட நான் பெருக்கிறேன்.
ஏன் பார்க்குறவங்களாம் புருஷனை பெருக்க விட்டு உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு பேசுறதுக்கோசம் இப்போ நீ வேலை பார்த்து நிற்க? போ போ, நானே பெருக்கிக்கிறேன்.
என் பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் வேலை செய்கிறேன். அது யார் அப்படி பேசிட்டு வா. குடு குடு, தொடப்பம் குடு. குடுமா, நான் பெருக்கிறேன்.
ஐயோ வேணாம் உடியா, யாருன்னா பார்த்தாங்களா தப்பா நினைக்க போறாங்க. விடு விடு, தொடப்பத்தை விடு.
யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. சும்மா பேசி நிற்காத, குடு. சுற்றி நான் பெருக்கணும், அவ்வளோதானே. 2 நாளாக பெருக்கல, குப்பையாக இருக்குது. நான் வீடை சுற்றி பெருக்கிட்டு தரேன் கூட, 10 நிமிஷத்தில் பெருக்கிடுவேன்.
இந்த மனுஷனுக்கு எங்கன்னா சொன்னா புரியுதா? எங்க அக்கா வேற இப்போ வெளியில வந்திருந்தா கத்த போகுது, உங்க வீட்டுக்கார பேருக்கு சொல்லிட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. இப்போ அதுக்கு தான் இந்த ஆள் வேலை பார்த்துன்னு இருக்காரு. யோ தள்ளி போயா.
இப்போ நான் இவ எப்படி பேசுகிறா? நம்ம ஊரில் இருக்கும்போது நம்ம தான் தினமும் பெருக்குவோம். இவ குனிய கூட மாட்டா, முது வலிக்குதுன்னுவா. இன்னைக்கு இவங்க அக்கா வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டோன்றதுனால நம்மளை பெருக்கத்து கூட மாட்டேங்கிறா. நம்மளுக்கும் இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. நாம என்ன கடையில் போயிட்டு ஒரு புது தொடப்பு வாங்கினாட்டுமா?
ஆமா, ஒரு தொடப்பம் 40 ரூபாய் 50 ரூபா சொல்றாங்க, போய் வாங்கினா போ. பணம் அப்படியே கொட்டி கிடக்குதுல்ல இங்க, வாங்கி வந்து போடு. டெய்லி ஒரு தொடப்ப தொடப்பம் வாங்கி வந்து போடு, நான் டெய்லியும் புது தொடப்பமா எடுத்து பெருக்கிறேன். பெருக்குனா அந்த தொடப்பத்தை எடுத்து மேலே எங்கன்னா வைக்கணும் அப்படின்னு கிடையாது. மண்ணிலே போட்டு போனால் இந்த மாதிரி செல்லு தான் சாப்பிட்டு வைக்கும். 50 ரூபாய் ஒரு நாள் குடும்பத்தை பார்ப்பேன் நான் அந்த காசை வச்சு. தொடப்பம் போய் 50 ரூபா குத்தி யாருன்னா வாங்குவாங்களே? எங்கன்னா தென்னை ஓலை இருந்தால் எடுத்துன்னு வாங்க, தொடப்பம் கழிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டாக இருக்குது. நம்ம தெருவில் பார்த்தேன் நான், நிறைய தென்னை மரம் இருக்குங்க ஒரு வீட்டில். அந்த வீட்டில் நிறைய ஓலை இருந்தது. நான் உன்னை கேட்டு வேண்டாட்டுமா?
போ போ, அந்த வேலையா செய்ய ஒழுங்க.
ஆமாம், கடையில் 50 ரூபா 60 ரூபா குத்தி யார் வாங்குறது? அந்த ஓலையை எடுத்துன்னு வந்தோமா, தொடப்பத்தை கீழ்ச்சுமா, அது வரணும். ஒரு 3 மாதத்துக்கு, ஒரு 6 மாதத்துக்கு அது வராதா? நான் ஒரு 4-5 ஓலையை எடுத்துன்னு வந்து வச்சிடணும். நிறைய தொடப்பம் கீழ்ச்சி வச்சிங்கன்னா தான் நமக்கு நல்ல யூஸாக இருக்கும். இவ அப்பப்போ மறந்து மறந்து தொடப்பத்தை மண்ணில் போட்டு போயிடுவா. அது எல்லாத்தையும் செல்லு தின்னு வைக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 6 தொடப்பம் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
கடையில் போய் எவனா காசு கொடுத்து தொடப்பம் வாங்குவானா? ஓசியில் கிடைக்கிறத விட்டு கடையை போய் வாங்கணுமா? ஏடி ராதே, எப்படி வந்த ஊர்ல இருந்து? நைட்டே வந்துட்டேன்க்கா. சரி சரி, நான் கவனிக்கவே இல்லை. காலைல பால் வாங்க போகும்போது கூட நீ வந்துட்டே இல்லைன்னு பார்க்காம கவனிக்காம போயிட்டேன். உங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போனியடி, எப்படி இருக்காங்க? நல்லா தான்க்கா இருக்காங்க. போயிட்டு சாயங்காலமா வரேன்னு சொல்லிட்டு போனேன். 2 நாள் அங்கேயே இருந்துட்டியா? நீ இல்லாம ஒரே விரிச்சோடு இருந்தது வீடே. ஆமா, போனது போயிட்டோம். சரி, மறுநாள் ரேஷன்ல பொருள்லாம் வாங்கி வரலாம் சொல்லிட்டு அங்கேயே இருந்துட்டேன்க்கா. அங்கே வாரத்தில் 3 நாள் தானே திறப்பாங்க ரேஷன் கடை. அதனால தான் அங்கே போயிட்டு கை ரேகை வச்சு தானே பொருள் தருவாங்க. அதான் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை அதெல்லாம் வாங்கி வரலாம் சொல்லிட்டு ஒரு நாள் தங்கிட்டேன் அங்கேயே. எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டேன். சரி சரி, எல்லாமே வாங்கி வந்துட்டியா? சரி சரி. ரேஷன் கார்டை இங்கே தான்க்கா மாற்றிக்கணும். அங்கேயே இருந்தால் போயிட்டு போயிட்டு வாங்க முடியாது. அப்படியே ஒரு நாள் ஆகிட்டு அங்கே போயிட்டு வரதுக்குள்ளே இங்கே தான் மாற்றிக்கணும். ஆமாம், இங்கே மாற்றிக்கினா உனக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வாரம் ஃபுல்லாக திறப்பாங்க ரேஷன் கடை. வாரத்தில் 2 நாள் 3 நாள்லாம் இல்லை, வாரம் ஃபுல்லாகவே திறப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவ் விட்டுருவாங்க. நீங்கள் மாற்றிக்கோ, உனக்கு ஈஸியாக தான் இருக்கும். பக்கத்தில் தானே இருக்கு ரேஷனு, ஈஸியாக தான் இருக்கும் உனக்கு. இங்கே என் வீட்டுக்காரனை சொல்லியிருக்கேன், என்னைக்கு அந்த வேலையை முடிப்பாருன்னு தெரியல. ஏக்கா, உங்கள் ஊரில் இவ்வளோ மோசமாக இருக்குதே.
என்னடி ஆச்சு? அப்படி என்ன நடந்துச்சு இந்த ஊர்ல? எனக்கு தெரியாம, இது நல்ல ஊர் தானே, யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்களே. உன்கிட்ட யாரும் சண்டை போட்டாங்களா என்ன? என்கிட்ட யாரும் சண்டை போடலக்கா. இங்க பாருக்கா தொடப்பத்தை. என்னடி இது இம்மத்தூர் தொடப்பா? உங்க ஊர் செல்லு இருக்கு பாத்தியா, அதுங்க பண்ண வேலை. தொடப்பத்தை மறந்து ஊருக்கு போகும்போது அந்த சைடுல வச்சு போயிட்டேன் மண்ணுல. வரத்துக்குள்ள பார்த்தா பாதி தொடப்பத்தை காணோம். எல்லாத்தையும் தின்னு தீர்த்துச்சுங்க. இதெல்லாம் மிச்சம் மீதி வச்சிருக்குதுங்க. இதை வச்சு நான் எப்படி பெருக்கணும் சொல்லு? ஏண்டி அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? நீ ஒழுங்கா எடுத்து மேலே வச்சுட்டு போயிருக்கணும். நம்ம ஊர் மண்ணை பத்தி தான் தெரியல. தொடப்பத்தை போட்டா அது 2 நாள் சாப்பிட்டு முடிச்சிடும் தொடப்பத்தை ஃபுல்லா. உனக்கு அது பாதி வச்சிருக்குதே. இல்லைன்னா முழுசா சாப்பிட்டுருக்கோம். அது கொஞ்சம் வேலையா இருந்துச்சு போல இருக்குது, அதனால பாதி தொடப்பத்தை விட்டு வச்சிருக்கு. இதை வச்சு காலையில இருந்து நானும் பெருக்கிறேன் பெருக்கிறேன், பெருக்கவே முடியல என்னால. நான் குனி முடியுதா முதல்ல? அதனால பெரிய தொடப்பு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அதை தின்னுது. சரிடி சரிடி, ஓலை நிறைய ஓலை விழுந்து கிடக்குதுடி. நம்ம தெருவில் எல்லார் வீட்டும் தரமரம் இருக்குது. ஓலை எடுத்துன்னு வந்து கீச்சு வச்சுக்கோ தொடப்பத்தை. தொடப்பத்தெல்லாம் பத்திரமா எடுத்து மேலே வை, கீழே வைக்காத மண் தரையில. அப்புறம் திரும்ப எல்லாத்தையும் சாப்பிடும். அதான்க்கா எங்கள் வீட்டுக்காரர் போய் ஓலை எடுத்துன்னு தான் பெருக்கிறாரு. வந்த உடனே நீங்கள் முதல் வேலை அதுதான், தொடப்பத்தை கீச்சு எடுத்து வச்சுக்கணும். என்னால் பெரிய தொடப்பம் இருந்தாக்கா பெருக்க முடியும். சின்ன சின்ன தொடப்பம் வச்சு என்னால் குனிஞ்சில பெருக்க முடியாது. அனுப்பிச்சிட்டியா உங்க வீட்டுக்கார? சரி, எடுத்துட்டு வரட்டும், எடுத்துட்டு வரட்டும். அந்த செல்லு மட்டும் என் கண்ணில் மாட்டட்டும். என்ன பண்ணுறது அப்படி போட்டு மிதிச்சு மிதிச்சு அப்படி எல்லாத்தையும் சாவடிச்சிடுறேன். <laughs> சாவடி சாவடி. நீ எங்க போய் பால் வைக்கிறியா? சரி சரி, கொஞ்சம் காய் போட்டு கொடு. சூடா குடிச்சாதான் மூளை வேலை செய்யும். போட்டு தரேன் போட்டு தரேன்டி. அக்கா இங்க பாருங்க, ஒரு விஷயம் சொல்லணும்க்கா உன்கிட்ட. சொல்லுடி, என்னடி விஷயம்? என் வீட்டுக்காரர் பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தான் போறாரு. அவர் கொடுக்குற சம்பளத்தை வச்சு இந்த 2 குழந்தைங்களை படிக்க வச்சுக்கின்னு குடும்பத்தை பார்த்துக்கின்னு இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா. அதனால ஒன்று நான் பண்ணலான்னு இருக்கேன். என்ன பண்ண போற சொல்லு? என் வீட்டுக்காருக்கு வந்து ஆட்டோ வாங்கி தரலான்னு இருக்கேன்க்கா. அவர் ஆட்டோவில் நல்லா ஓட்டுவார். ஒரு ஆட்டோ வாங்கி தரலான்னு இருக்கேன். மாமா கிட்ட சொல்லி அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ண சொல்ல. கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன். காசு முன் பணம் கட்டிட்டு மாதம் மாதம் டியூ கட்டுற மாதிரி கொஞ்சம் ஆட்டோ வாங்கி தர சொல்லுக்கா மாமா கிட்ட சொல்லி. சொல்கிறேன் நீ சொல்கிறேன்டி. இப்போ சொல்கிறேன் நீ பாட்டுன்னு உன் வேலையை பார்த்துட்டு இருக்காத. இல்லை நானே பேச மாமா கிட்ட. காப்பி போட்டு கொடுத்து தான் எழுப்பணும் அவங்கள. எழுந்த உடனே வந்து பேசு. நம்மளுக்குன்னு ஒரு சொந்த ஆட்டோ வந்துச்சுன்னு வச்சேக்கா, நம்ம எங்கே நினைக்கிறோமோ போகலாம். ஒரு கோயில் குளத்துக்கோ ஒரு ஊருக்கோ ஏன்னா போய் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா கூட நம்ம வேறு ஆட்டோலாம் தேவை தேவையில்ல, போயிட்டு வந்துடலாம் நம்ம ஆட்டோவில் ஏறிங்க. அதான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டு வச்சுக்கேன், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் எனக்கு. மாதம் மாதம் டியூ கட்டினா நம்மளுக்கு அந்த ஆட்டோ சொந்தமாயிடும். அவரும் எவ்வளோ நாளைக்கு தான் பாவம் பெயிண்ட் அடிச்சுன்னு இருப்பாரு. ஆமாம் ஆமாம், மழை காலம் வந்தாலும் கொஞ்சம் வேலை இல்லாமல் தான் போயிடுது. ஆட்டோனா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஆமாக்கா, ஒரு 4 காசு வந்தால் தான்க்கா நானும் நகை நட்டில் சேர்க்க முடியும். இப்படியே இருந்தா எப்படி சொல்லு? இந்த பசங்க பொண்ணு பெரிய பொண்ணாயினே இருக்குது. வயசு கீசுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு போட்டு வைக்க உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நகை நட்டு வேணும், கல்யாணம் பண்ணுறதுக்கு நகை நட்டு வேணும், படிக்க வைக்கிறதுக்கு காசு வேணும். அதுக்கெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணாதானக்கா. புரியுதுடி புரியுதுடி, நீ சொல்கிறது எனக்கு புரியுதுடி. முன் பணம் எவ்வளோ கட்டணும், மாதம் மாதம் எவ்வளோ டியூ கட்டணும், அதெல்லாம் மாமா கிட்ட கேட்டு சொல்ல சொல்லுனே. கேட்டு சொல்ல சொல்கிறேன். இருக்கிற அவசரத்தை பார்த்து ஆட்டோ வாங்கி நீயே ஓட்டிட்டு போல இருக்க. ஏன் பொம்பளைங்களா ஆட்டோ ஓட்டுறது இல்லையா? நானும் கற்று நானும் தான் ஓட்ட போகிறேன்.
ஆ, அவர் ஒரு ஆட்டோ, நான் ஒரு ஆட்டோ. ஆ, ஓட்டி நிறைய காசு சம்பாதிக்க போகிறோம். ஓ, ரெண்டு ஆட்டோ வாங்க போறீங்களா? ஐயோ, இப்போ முதல்ல ஒரு ஆட்டோ தான் வாங்க போகிறோம். அந்த ஆட்டோ வச்சு தான் ஓட்ட கற்றுக்குன்னா அது சம்பாரிச்சு இன்னொரு ஆட்டோ வாங்க போகிறோம். இப்போ ரெண்டு ஆட்டோ வாங்க போகிறது இல்லை. சரி சரி, வாங்க வாங்க. ஆட்டோ தாண்டி ஓட்டுடி ஓட்டுடி. அங்கங்கே பொண்ணுங்க ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, ஆ வானத்துக்கே போயிட்டு வராங்க. நீ என்ன ஆட்டோ ஓட்டுறது பெரிய விஷயமா சொல்றியா? ஆட்டோ ஓட்டுடி. ம், ஆட்டோ ஓட்ட கற்றுக்குன்னு இந்த ஊரில் சவாரி நானே ஓட்டுறப்ப. அப்புறம் எல்லாரும் என்னை பார்த்து பாடுவாங்க, சிங்கப்பெண்ணி சிங்கப்பெண்ணி ஆனினமே உன்னை வணங்குதே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துவேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாருமே பாடுவாங்க. சரிக்கா, காப்பி போட்டு நீ கூப்பிட்டு வரேன் நான். பிள்ளை கொஞ்சம் உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது. ம், சரி சரி, வேலை போய் பாரு. ஆட்டோ வாங்க வந்து நம்ம பேர் தான் வைக்கணும், ராதிகா ஆட்டோ அப்படின்னு. இந்த பாதி தரப்பத்தியாவது பத்திரமா வைக்கலாம். இது தின்னு தீத்துற போதுங்க செல்லு. பரவாயில்ல, நம்ம தங்கச்சி நல்லா உஷாராக தான் இருக்குது. நல்லா தான் யோசிக்குது. நான் கூட வேஸ்ட் நினச்சேன், வாய்டா அதுக்கு எதுக்கு பிரயோஜனப்படாதுன்னு. நல்லா தான் யோசிக்குது, நல்லா தான் எல்லாமே செய்யுது. ஆட்டோ ஓட்ட கற்றுக்க போதாமே. நம்மளுக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது. பரவாயில்ல, நம்ம தங்கச்சியாவது இவ்வளோ தூரத்துக்கு பேசுகிறாள், ஆட்டோ ஓட்ட கற்றுக்கிட்டோம், நம்மளும் அப்படியே கற்றுக்கலாம். டேய் என்ன சஞ்சு, அண்ணன் டேய் வாடா போடாலாம் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? அண்ணா அப்படி மரியாதையா தான் கூப்பிடணும். அப்படியே நான் கூப்பிட மாட்டேன், டேய் தான் கூப்பிடுவேன். இங்க பாரு, டேய் எல்லாம் கூப்பிட்டேன்னு வச்சுக்க அடி வாங்குவ நீ என்கிட்ட.
ராதிகா, இந்த ஓலை எடுத்துன்னு வந்துட்டேன் பாரு.
ஐ, அப்பா நம்மளுக்கு விளையாடுறதுக்கு ஓலை எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்பா, நாங்க வண்டி மாதிரி வச்சு விளையாடுறோம், கொடுங்கப்பா. ஆமாப்பா, நாங்க விளையாட போறோம்ப்பா, கொடுங்கப்பா. அண்ணா, நான் உட்காந்துக்கிறேன், என்ன இழுத்துன்னு போறியா? ஏய், நான் உட்காந்துக்கிறேன் ஃபர்ஸ்ட், நீ என்ன இழுத்துன்னு போ, அதுக்கப்புறம் உன்னை உட்கார வச்சு நான் இழுத்துன்னு போறேன்.
இது விளையாடுறதுக்கு இல்லை, தொடப்பம் கிழிக்கிறதுக்கு. உங்க அம்மா வந்து அடிப்பா. போங்க போங்க, ஸ்கூலுக்கு கிளம்புங்க.
அப்பா அப்பா, நாங்க கொஞ்ச நேரம் விளையாட்டு தரோம்ப்பா.
உங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகலையா? ஆ, இப்போதான் விளையாட போறீங்களா காலையில்? போங்க போங்க, ஸ்கூல் கிளம்புங்க.
அப்பா கொஞ்ச நேரம்ப்பா, நாங்க கொஞ்ச நேரம் விளையாட்டு கிளம்பிடுவோம்.
சரி, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் இழுத்துன்னு போகிறேன்.
ஐயா ஜாலி. ம், ஓலை கீழே வைங்கப்பா, ஏறி உட்காந்துக்கிறோம்.
இருங்க இருங்க, இதில் மூணு ஓலை இருக்குது. ரெண்டு ஓலை இப்படி ஓரமாக போட்டு வரேன். ஆ, ஒரு ஓலையில் மட்டும் நம்ம விளையாடலாம்.
ஆ சரிப்பா சரிப்பா.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா.
போதுமாப்பா?
ஆ, போதும் போதும். ம், இந்த மூலையில் போட்டு வைக்கலாம். அதை உட்காந்து கிழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆ, உட்காருங்க, வாங்க வாங்க. வண்டி கிளம்ப போகுது, சீக்கிரம் வாங்க.
அண்ணா வாடா வாடா, வண்டி கிளம்ப போதா. ம், போய் போய் ஏறு ஏறு ஏறு. ஆ உட்காந்துட்டப்பா, போலாம் போலாம். ரைட் போலாம்.
ம், வண்டி வேகமாக போக போகுது, எல்லாரும் டைட்டாக பிடிச்சிக்குங்க.
ஏய் ஏய் ஏய். அப்பா அப்பா, வேகமா போங்க வேகமா போங்க. ம், ஜாலியா இருக்குப்பா.
இன்னும் ஒரு ரவுண்டு தான். ஆ, அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூல் கிளம்பணும், டைம் ஆகுது.
அப்பா அப்பா, இன்னும் ரெண்டே ரெண்டு ரவுண்டுப்பா. ஆ, நம்ம அந்த வீட்டை அப்படி சுத்தி வந்துடலாம்.
சரி, ரெண்டு ரவுண்டா? சரி சரி.
அப்பா வேகமா இழுத்துன்னு போங்கப்பா.
பொள்ளாச்சி போகுது எங்க ஊரு வண்டி, வரவங்க வாங்க எங்களோட வண்டி.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
கிளம்ப போகுது எங்களோட வண்டி, வரவங்க வாங்க எங்களோட வண்டி.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு
வேகமா போகுது எங்களோட வண்டி, வேகமா போகுது எங்களோட வண்டி.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
ம், போதுமா? இறங்குங்க.
அப்பா, ரெண்டு ரவுண்டு சொல்லிட்டு இப்போ இறங்க சொல்றீங்க?
அப்பாவுக்கு முதுவா வலிக்குதுமா. இன்னும் நாளைக்கு போகலாம். ஆ, நாளைக்கு போகலாமா? இன்னும் ரெண்டு ஓலை இருக்குல்ல, நாளைக்கு போகலாம்.
ஆ சரிப்பா. சரி வாடி, நம்ம ஸ்கூல் கிளம்பலாம். ஜாலியா இருந்ததுல வண்டியில போனது. ஆமா ஆமா, நாளைக்கும் போலாம். காலையில கூத்த பாத்தியா? ஆ, வாசல் பெருகி அழகா கோலம்லாம் போட்டு வச்சிருந்தா அந்த ஓலை போட்டு இழுத்து எல்லா கோலத்தையும் அழைச்சி வச்சு மூணு பேரும் பண்ற வேலையை பாத்தியா? ஆ, தொடப்பம் கழிக்கிறதுக்கு ஓலை கிழிச்சுன்னு சொன்னா வண்டி விளையாட்டு விளையாடி நிற்கீங்களா? 7 கழுத வயசாகுது. ஆ, வண்டி விளையாட்டு விளையாடி நிற்குது பாரு.
ம், ஸ்டாப்பிங் வந்துருச்சு. ஒருத்தர் ஒருத்தராக இறங்குங்க.
டிரைவர் அங்கிள், நாளைக்கு வருவீங்களா வண்டி எடுத்துங்கன்னு?
ஆ, வருவோம்மா, வருவோம். இதே டைமுக்கு வெயிட் பண்ணுங்க, வருவோம்.
அங்கிள், நாளைக்கு வரும்போது உங்க பஸ்ல வந்து பாட்டெல்லாம் போட்டு எடுத்துருவாங்க.
ஆ சரி சரி, பாட்டெலாம் போட்டு எடுத்துன்னு வரேன்.
இங்க என்ன நடக்குது? ஸ்கூலுக்கு கிளம்பாம ரெண்டு பேரும் என்ன பண்ணி நிக்கீங்க? அச்சோ, அம்மா வந்துட்டாங்கடி, ஓடுடி ஓடுடி. பாய் அங்கிள், நாளைக்கு பார்க்கலாம். அப்பாவை போய் அங்கிளா? ஆ
ஆ, பாய் பாய்.
எங்க உங்களை தொடப்பம் கிழிக்கிறதுக்கு ஓலை கிழிச்சுல சொன்னா விளையாடி நிக்கீங்களா பசங்க கூட சேர்ந்து?
ஆ, அதுக்கு தான் எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறேன். மூணு ஓலை எடுத்துன்னு வந்திருக்கேன் பாரு. எப்பா, கொஞ்சம் தூரம் இந்த வண்டி இழுத்துன்னு வந்ததுக்கு இடுப்பு போச்சுட்டியம்மா.
காலையில உங்களுக்கு இந்த விளையாட்டுலாம் தேவையா? நீங்களா சின்ன குழந்தையா? ஆ?
ஏண்டி, குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்குது. நம்மளாம் சின்ன வயசில் விளையாடல இந்த மாதிரி? ஆ, இப்போல்லாம் எங்கே அந்த குழந்தைங்க அந்த மாதிரி விளையாட முடியுது? வீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு ஒன்று ஃபோனை நோண்டணும், இல்லைன்னா டிவி பார்க்கணும். இதுதான் அதுங்களுக்கு விளையாட்டு. கேம்லாம் ஃபோன்லேயே வந்தது, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து விளையாடுதுங்க. இந்த மாதிரிலாம் ஓடி ஆடி விளையாடினதுன்னு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம், பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த ஓலையெல்லாம் நல்லா வெட்டி கொடுங்க. வெட்டி கொடுத்தீங்கன்னா தொடப்பம் கிழிக்க முடியும்.
அப்படியா? சரி, உள்ளே போய் அருவா எத்தனை வாடி.
நல்லா அழகா வெட்டி அதை வந்து ஒரு முடிச்சு போட்டு கட்டி வைங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு 11 மணிக்கா உட்காந்து தான் சீவலான்னு இருக்கிறேன்.
சரிடி சரிடி, போடி போடி, கத்தி எத்தனை வாடி.
கத்தி இங்கே தான் வச்சுனேன் காலையில, எங்கே போட்டேன் ஞாபகம் இல்லையா?
எடி, அந்த செடி அடியில் இருக்கு பாரு.
ம், இங்கே தான் இருக்கு. காப்பி போட்டு தர சொன்னா எவ்வளோ நேரம் தான் தெரியல, நான் தான் பண்ணுவேன். அக்கா வீட்டுக்குள்ள பூந்துங்கண்ணே. இந்தாயா.
ஆ, குடுமா.
அந்த ஓலையில சீவி எடுத்துட்டு அந்த மட்டையை வந்து வெட்டி கொடுங்க, அடுப்புல வைக்கிற மாதிரி சின்ன சின்னதா. நல்லா அடுப்பை தேய்ச்சி வச்சுக்க, நல்லா சூப்பராக எரியும். ஒரு நாளைக்கு சாப்பாடு ஆக்கலாம் ஒரு ஓலை வச்சு.
ஏதோ ஓலையை வச்சு சாப்பாடு ஆக்க போறியா?
ஐயோ, ஓலை வச்சு ஆக்கலையா, அதில் இருக்க மட்டையை வச்சு சாப்பாடு ஆக்க போறேன். ஓலை வச்சு தொடப்பம் தானே கேட்க போறேன்னு சொன்னேன். இதை வாய் தவறி ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே பிடிச்சி பாரு அப்படியே.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத.
ஒரு ஓலை தான் எடுத்துட்டு வந்தீங்களா?
ஏம்மா, மூணு ஓலை எடுத்துட்டு வந்தம்மா. ரெண்டு ஓலை அந்த பக்கம் போட்டு வச்சுக்கிறேன் பாரு. ஒன்று தான் விளையாடுறதுக்கு எடுத்தோம், மீதி ரெண்டு அப்படி ஓரமாக இருக்கு பாரு.
சரி, அந்த ஓலையும் சேர்த்து வெட்டி வைங்க. தொடப்பத்தெல்லாம் கிழிச்சு வச்சுருந்தா ஒரு 3 தொடப்பம் வரும்னு நினைக்கிறேன். ஆ, எடுத்து வச்சிருந்தா பத்திரமா ஒரு தொடப்பம் வச்சு யூஸ் பண்ணி அது சின்னதான பிறகு மீ தொடப்பத்தை எடுத்துக்கணும்.
போகிற வழியில் கேட்டேன்டி, கடையில் தொடப்பத்தோட விலை வந்து 50 ரூபாவா, 100 ரூபாயில கூட இருக்குது அந்த தென்னந்தொடப்பம்.
பார்த்தீங்களா, இந்த ஓலையெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக மதிக்கவே மாட்டேங்கிறோம், தூக்கி குப்பையில் போட்டுடுறோம். ஆ, இங்கே பார்த்தியா ஒரு தொடப்பத்தோட விலையை பற்றியா 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா கூட இருக்குதா? ஆ, இந்த ஓலையெல்லாம் பொறிக்கணும் வந்து வெட்டி நம்ம தொடப்பம் விற்று பணக்கார ஆயிடலாம் போல இருக்குதா?
ஆமாண்டி, தினமும் போகும்போது வரும்போது ரோட்டில் இருக்குதுல, எடுத்து வந்து கொடுக்குறேன். ஆ, வெட்டி வச்சுக்கோ தொடப்பத்தை, யாருன்னா கேட்டாங்கன்னா வித்துடு.
ஆமாம் ஆமாம், இது கூட நல்ல வழியாக தான் இருக்குது.
கோமதி அக்கா, இந்தாக்கா.
யாரே, பெரிய பொண்ணா? ஆ, வாடி வாடி.
ஓ, கோமதி அக்காவோட தங்கச்சியா? அக்கா, 2 நாள் எங்கே போயிருந்தீங்க? ஆளே பார்க்க முடியல.
அது என்ன கேட்குறேன், எங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருந்தேன்டி. ஆ, காலைல தான் வந்தேன்.
அப்படியா? நாங்கள் 100 நாள் வேலைக்கு போனோம். நீங்கள் இருந்தால் உங்களே கூட்டின்னு போகலான்னு பார்த்தா நீங்கள் தான் ஊருக்கு போயிட்டீங்களா? நான் இன்னைக்கு போக போகிறேன், வர போகிற வரீங்களா?
அப்படியாடி? சரி இருடி, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருந்தா வரேன்டி.
நேற்று வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சு டைம் இருந்தா வரியா? காலையில் 8 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும். உன் இஷ்டத்துக்கு போக முடியாது.
அப்படியா சொல்ற? சரிடி சரி, அப்போ சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வரேன்டி. என்னது இது கையில?
முருங்கைக்காக்கா.
என்னது முருங்காவா? சோளண்டி இது. இது போய் முருங்கான்னு சொல்ற?
ஆ, தெரியுதுல, தெரிஞ்சுல தானே கேட்குறேன் என்னதுன்னு. எங்கள் வீட்டுக்காரர் நேற்று நிறைய வாங்கிட்டு வந்தார். ஆ, அதில் தான் கொஞ்சம் குத்துட்டு போகலான்னு வந்தேன் கோமதி அக்காவுக்கு.
ஆமா ஆமா, 6 லிட்டர் பால் எத்தனை உள்ள போச்சு, 1.5 மணி நேரம் ஆகுது. காப்பி போட்டு எத்தனை நேரம் போச்சு. என்ன தான் பண்ணுதுன்னு ஒன்றும் தெரியல. கூப்பிடு.
என்ன பண்ணுறது, காலையில் சமையல் செஞ்சுன்னு இருக்கோம். கோமதி அக்கா, கோமதி அக்கா.
நம்ம அந்த ஓலையில எடுத்து வந்து போடலாம். யோ, ஒரு ஓலை எவ்வளோ நேரம் வெட்டினுக்க? ஃபாஸ்ட்டாக வெட்டு, அடுத்த வேலை இல்லையா?
ஆ, வெட்டுறமா வெட்டுறமா. பச்சை ஓலை இருந்தால் ஈஸியாக வெட்டிடலாம். இது கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கு.
ம், இதே வெட்டிடுங்க. யோ, இங்க சொல்லி இருக்காங்க, என்ன சோளத்தை பறிச்சு பார்த்துனுக்க? சோளத்தையே பார்த்தது இல்லையா? சோளத்தையே சாப்பிட்டது இல்லையா? வெட்டு, முதல்ல ஓலை வெட்டி முடி.
அசிங்கப்படுத்துறாளே. இம்மா, இந்த ஓலையெல்லாம் கட்டுறதுக்கு ஒரு கயிறு எடுத்துன்னு வா.
ஆ, அதை எத்தனை வரேன், எத்தனை வரேன்.
என்ன, பெயிண்ட் அடிக்கிற வேலைலாம் எப்படி போகுது? எங்கள் வீட்டில் கூட பெயிண்ட் அடிக்கணும். ஆ, வந்து பாருங்கள், எவ்வளோ பெயிண்ட் வாங்கணும் சொல்லிட்டு.
ஆ, வரேம்மா வரேம்மா. சாயங்காலமாக வந்து பார்க்கட்டுமா? ஒரு 5 மணிக்கா?
ஆ, வாங்கண்ணே. நீங்கள் எத்தனை லிட்டர் பெயிண்ட் வாங்கணும், எவ்வளோ காசு ஆகும் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு ரெடி பண்ணி வச்சிருவாரு.
ஆ சரிம்மா. நீங்கள் என்ன கலர் அடிக்கணும், ஏது கலர் அடிக்கணும் டிசைட் பண்ணி வைங்க. ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சுக்கலாம். பார்த்து குறைஞ்ச செலவுலேயே அடிச்சு கொடுக்குறேன்.
ஆ, சரிண்ணே சரிண்ணே.
ஏமா ஏமா, காப்பி போட்டுன்னு வரத்துக்குள்ள கத்தின்னு கிடப்பா, கோமதி அக்கா கோமதி அக்கான்னு. எங்க ஆளே காணோம்? எங்கப்பா அவ? எங்க போயிட்டா? காப்பி காப்பின்னு கத்தினுங்க அந்த ஆளே காணோம்.
வருவா, நீ கயிறு எடுத்துன்னு வர போயிருக்கா.
தொடப்ப இல்லைன்னு சொன்னா அதனால ஓலை எடுத்துன்னு வந்தீங்களா தொடப்ப கழிக்கிறதுக்கு?
ஆமாங்க, நீ தொடப்பம் தான் கிழிக்க போறாளாம். அதான் ஓலை எடுத்துன்னு வந்து வெட்டி கொடுத்துட்டு போனா அவள் கிழிச்சு வைப்பான்னு வெட்டின்னு இருக்கேன்.
சரிப்பா சரிப்பா.
எக்கோ, இங்கே ஒரு ஆள் நிற்கிறேனே, உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா?
யார் இது, பெரிய பொண்ணா? நான் கவனிக்கவே இல்லையா. ராதிகா தான் கூப்பிட்டான்னு நினைச்சேன், நீ தான் கூப்பிட்டேனா?
நான் தான் அரை மணி நேரமாக கத்தின்னு கிடக்குறேன், கோமதி அக்கா கோமதி அக்கான்னு. நான் தான் பண்ணி இருப்பேன், உள்ளே போய் பூந்துங்கண்ணா.
ஏண்டி, செய்தி போட்டிருந்தாங்க, பார்த்து இருந்தேன்டி, அப்படியே காப்பி போட்டு இருந்தேன். ஆ, என்னடி காலையில சோளமும் கையுமா வந்திருக்கிறேன்?
எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார் நைட்டு. ஆ, நிறைய இருந்தது. அதான் உங்ககிட்ட கொடுத்தேன்னா நீ வேக வச்சு வேலைக்கு வரும்போது எடுத்துன்னு வருவியா? நீ ரெண்டு எடுத்துன்னு ரெண்டு எடுத்துன்னு வா. ம், அங்கே வேலையில் சாப்பிட்லாம்.
ஓ, இதான் காலையில எடுத்துன்னு வந்தியா? சரி சரி, குடு குடு. இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் நீ ஏந்துக்க மாட்டியா, அதானே பார்த்தேன்.
நாங்களாம் வெட்டியாக சும்மா வீட்டில் இருக்க வரைக்கும் தான் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்போம். வேலைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கேன், மின்னல் மாதிரி வேலை செய்வோம். இன்றைக்கி வேலைக்கு போனால அதான் சீக்கிரமாக எழுந்துட்டேன்.
சரி, நீ காப்பி குடிக்கிறியா?
வேணாங்க வேணாங்க. காலையிலேயே எங்கள் மாமியார் காப்பி கொடுத்து தான் எழுப்புச்சு. ஏன்னா நான் வேலைக்கு போகிறேன்ல, அதனால எங்கள் மாமியாருக்கு என் மேலே இப்போ தனி ஒரு மரியாதை வந்துடுச்சு. பெரிய டம்ளர் ஃபுல்லாக காப்பி போட்டு எடுத்துன்னு வந்து, எழுந்திரு மருமகளே, எழுந்திருந்தா காப்பி குடி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி கொடுத்தது தெரியுமா?
ஆமா ஆமா, நம்ம வேலைக்கு போறதுனாலே இப்போ நம்மள எல்லாருமே மதிக்கிறாங்களே வீட்டில்.
ராதிகா அக்காவை கூட கூப்பிட்டுருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்கா, அதையும் கூப்பிட்டு வாங்க.
அவள் வீட்லேயே வேலை செய்ய மாட்டா. அவள் போய் அங்கே என்ன வேலை செய்ய போறா தெரியலையே.
ஓ, ராதிகா வரேன்னு சொன்னாலா? சரி சரி, கூட்டிட்டு வரேன். நைட்டு வச்ச சாப்பாடு இருக்கு, தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். மீன் குழம்பு இருக்குது, எடுத்துன்னு ஓடி வந்துடுறேன். பசங்களுக்கு புளி சாதம் கிளறி வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு பொரியல் அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பி வா, லேட் பண்ணாத. லேட் பண்ணாங்களா போத்தி போல் இல்லை போத்தி போன்னு கத்துவாங்க. அவங்களாம் லேட்டாக வந்து தெரியாது, நம்ம லேட்டாக வந்தால் தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். புரியுதா? சீக்கிரமாக போயிடலாம், நம்ம 8 மணிக்கெலாம். இந்தா சோளத்தை பிடிக்க, எனக்கு டைம் ஆகுது, நான் வேறு போய் குளிக்கணும்.
ஆ சரி, நீ சரி போயிட்டு வாடி.
வரேன் மேம் சார்.
இது மாம்சா? ஆ சரிம்மா, வாமா வாமா.
ஐயோ, இந்த கயிறு இந்த நல்லா டைட்டாக போட்டு கட்டு.
ஆ குடுமா குடுமா. ம் கட்டியாச்சுமா, எங்கே வைக்க?
அங்கே திருமலை வை, கீழே வச்சிடாத, திரும்ப செல்லு மொத்தத்தை சாப்பிடும். இந்தாடி காப்பி, இந்தாடி. சும்மா எப்போ கேட்டேன், ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்டேன் காப்பி. எவ்வளோ நேரத்துக்கு வந்து பத்தியா? ஆ குடுக்கா குடு. ஏண்டி நீ வேலைக்கு வரியா? சீக்கிரமா கிளம்பு. ஆமாக்கா, ஆட்டோவில் வாங்கணும்ல, காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படல, நானும் வரேன். ஆ கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா வீட்டு செலவுலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி சரி, வா வா வா. புளி சாதம் செஞ்சு வச்சுருக்கேன், பசங்களுக்கு சேர்த்துதான். ஆ கட்டி கொடுத்துறாதியே, உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு வச்சிருக்கிறேன். ஆ சரிக்கா சரிக்கா. நமக்குலாம் பழுது மீன் குழம்பு இருக்குது, மதியத்துக்கு அதை வச்சுக்கலாம். அப்படியா, பழுது இருக்குதா? ஆ சூப்பராக இருக்குமே. தொட்டுக்கிறதுக்கு மீன் குழம்பு வரியா, வேற லெவல் போ. அதை கூட எங்களை சிரிச்சுன்னு சொல்றியா, ஏன்டி உருன்னே இருக்க? அக்கா என் மூஞ்சி அப்படிதான்க்கா, விடு விடு.